Hello friends, welcome to my channel. நீங்கள் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். சீரா புராணம் யாருடைய உதவியால் நிறைவுற்றது? ஆன்சர் வந்து அபுல் காசிம். பொறுத்துக பார்க்கலாம். கலாபிரியா. ஆன்சர் வந்து சோமசுந்தரம். கல்யாண்ஜி பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம். ஞானக்கூத்தன் வந்து ரங்கநாதன். தருமு சிவராமு பார்த்தீங்கன்னா பிரமிள். மரபு பிழை நீக்கிய தொடரை தேர்க. ஆன்சர் வந்து வாழை தோட்டத்தில் யானை கூட்டம் பிளிறியது. சரியான இணையை தேர்க. குறுந்தொகை வந்து 4 அடி சிறுமையும் 8 அடி பெருமையும் உடையது. ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்க. கு அப்படின்னா பூமி. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் தமது முதல் போராட்டத்தை தொடங்கிய இடம் வந்து மயிலாடுதுறை. ஒலி வேறுபாடு அறிந்து பொருளை தேர்க. எது சரியானதல்ல? தாள் தாள் தாள். தாள்னா தாலாட்டு, தாள்னா வந்து நெற்பயிர், தாழ்னா வந்து தாழ்பால். முதுமொழி காஞ்சி தொடர்பான கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்க. அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை கூறி நல்வழிப்படுத்துகிறது. 10 அதிகாரங்களையும் 100 பாடல்களையும் கொண்டது. அறவுரை கோவை என அழைக்கப்படுகிறது. அனைத்துமே சரி. உயிர்கொலை தீது என கூறும் நூல் வந்து யசோதர காவியம். இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. தொடை விகற்பங்களில் சரியானவற்றை தேர்க. ஆன்சர் வந்து கீழ்கதுவாய் எதுகை வந்துள்ளது. தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சி யாருடைய படைப்பினால் உச்சநிலையை அடைந்தது? ஆன்சர் வந்து கம்பர். தான் நேரில் கண்டும் கேட்டும் அறிந்துள்ள செய்திகளை சித்திரகுப்தனை போல் ஒன்றுவிடாமல் குறித்து வைத்துள்ளார். இத்தொடர் யாரை குறிக்கிறது? ஆன்சர் வந்து ஆனந்தரங்கர். பொருந்தா சொல்லை கண்டறிக. உருவகம் அப்படிங்கிறது பூதர புயம். பெரிய புராணம் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. எழுபத்திருவர் வரலாற்றை கூறுகிறது. சேக்கிழார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உலகம் உயிர் கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என கூறியவர் திருவிக்கா. அடுத்து தில்லை நடராச பெருமான் உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டது. இந்த 1 3 4 3 மட்டும் வந்து சரியானது. அடுத்தது பிரித்தெழுதுக பார்க்கலாம். கரணத்தேர், கரணத்து கூட்டல் ஏர். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என பெரியாரை பாடியவர் வந்து பாரதிதாசன். காரிக்கோள் என அழைக்கப்பட்டது பார்த்திங்கன்னா சனி. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் பார்த்திங்கன்னா வினைத்தொகை. பொறுத்துக. அடுத்து தமிழ் பெரும் காவலர் என அழைக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். சித்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 8. தீந்தமிழ் பணுவல் என அழைக்கப்படுவது 4000 திவ்ய பிரபந்தம். ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் என சிலப்பதிகார பாடல் கூறும் அறிவு பார்த்தீங்கன்னா கனிமவியல் அறிவு. சரியான இணையை தேர்க. மீன்பிடி வலையே படிக்கும் நூல். வீரமாமுனிவர் தமிழ் முனிவருள் ஒருவராக விளங்குகிறார் என கூறியவர் வந்து ராபி சேதுப்பிள்ளை. சேரமான் காதலி. ஆன்சர் வந்து கண்ணதாசன். பிசிராந்தையார் வந்து பாரதிதாசன். ஒரு கிராமத்து நதிக்கரையில் சிற்பி ஆலாபனை வந்து பார்த்திங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஆசிரியர்களுக்கு என்றும் செல்வாக்கு இல்லாமல் இல்லை எவ்வகை வாக்கியம் என தேர்க. பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. வழிக்கரை இலக்கண குறிப்பு தருக. ஆறாம் வேற்றுமை தொகை. தமிழ் சரியான இணையை தேர்க. தமிழ் கெழு கூடல் புறநானூறு. தமிழ் வேலி பரிபாடல். பன்னுடு தமிழொப்பாய் தேவாரம். கூடலில் ஆய்ந்த ஓந்தின் தமிழின் மணிவாசகம். அனைத்துமே வந்து சரியானது. உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்க. ஆப்பசைத்த குரங்கு போல. ஆன்சர் வந்து வேதனை. முற்சங்க காலத்தில் எழுந்த இசை நூல்கள் வந்து பெருநாரை பெருங்குருகு. வேர்ச்சொல்லை தேர்க. கொண்டான் கொள். மனோன்மணியம் கூற்றுகளில் எது சரியானதல்ல? சிவகாமி சபதம் என்ற துணைக்கதை இடம்பெற்றுள்ளது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அசை, அடி, எழுத்து, சீர், தலை. ஆண் ஓவியன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஆன்சர் வந்து சித்ராங்கதன். கந்த புராணத்தின் ஒரு பகுதியான ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நூல் வந்து திருவிளையாடல் புராணம். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் யாருடைய கூற்று? ஆன்சர் வந்து கால்டுவெல். பொறுத்துக பார்க்கலாம். இடுகுறி பொது பெயர். ஆன்சர் வந்து காடு. காரண பொது பெயர். ஆன்சர் வந்து பறவை. இடுகுறி சிறப்பு பெயர் வந்து பனை. காரண சிறப்பு பெயர் வந்து மரங்கொத்தி. சூளை என பொருள் தரும் ஓர் எழுத்து பார்த்தீங்கன்னா கா. வழுவு சொற்கள் நீங்கிய தொடரை தேர்க. கொடுத்த செய்தியை கோவையாய் பேசு. சரியான கூற்றை தேர்க. கலிங்கத்து பரணி 599 தாழிசைகளை கொண்டது. விடைக்கேற்ற வினாவை தேர்க. இக்கால ஔவையார் என அழைக்கப்பட்டவர் அசலாம்பிகை அம்மையார். விடை வந்து பார்த்திங்கன்னா இக்கால ஔவையார் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. பிராகுய் முதலான வடபுல மொழிகளுக்கு தாயாக விளங்கும் மொழி வந்து பார்த்திங்கன்னா தமிழ். கிறிஸ்தவ கம்பர் என புகழப்பட்டவர் எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. சொற்களை ஒழுங்குபடுத்துக பார்க்கலாம். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. தமிழ் மொழி உயர்தனி செம்மொழி என முதன் முதலாக நிலைநாட்டியவர் ஏ மற்றும் சி இரண்டும். திருவிக்கா கூற்றுகளில் தவறானது பார்த்திங்கன்னா தமிழின் விந்தையை எழுத தரமோ. அடுத்தது ஒருமை பன்மை பிழை திருத்துக பார்க்கலாம். விழாவில் அறிஞர் பலர் பேசினர். படித்து என்பதனோட வேர்ச்சொல் தருக. ஆன்சர் வந்து படி. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் தருக. ஸ்நாக்ஸ்னா சிற்றுணவு. தேசியம் காத்த செம்மல் இத்தொடர் யாரை குறிக்கிறது? ஆன்சர் வந்து முத்துராமலிங்க தேவர். பொறுத்துக பார்க்கலாம். ஏலாதி. ஆன்சர் வந்து கனி மேதாவியார். ஐந்திணை 50. ஆன்சர் வந்து மாறன் பொறையனார். சிறு பஞ்சமூலம். ஆன்சர் வந்து காரியாசான். களவழி 40. ஆன்சர் வந்து பொய்கையார். வினா வாக்கியத்தை தேர்க. எழில் என்ன சாப்பிட்டாய்? எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். ஆன்சர் வந்து தாராபாரதி. எதிர்ச்சொல் தருக. துன்பம்னா இன்பம். தவறான இணையை தேர்க. ஆசுகவி அப்படின்னா வந்து வால்மீகி. குறிஞ்சி திணையினுடைய சிறு பொழுது. ஆன்சர் வந்து யாமம். பொருந்தா ஒன்றை தேர்க. ஆன்சர் வந்து தொண்டு. பெயர் சொல்லின் வகையறிக. ஆன்சர் வந்து இடப்பெயர். பசிப்பினி என்னும் பாவி என்னும் பசியின் கொடுமை பற்றி கூறும் நூல் வந்து மணிமேகலை. தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர். ஆன்சர் வந்து அஞ்சலை அம்மாள். பொறுத்துக பார்க்கலாம். காய்முன் நேர் வந்தால் வெண்சீர் வண்டலை, கனிமுன் நிறை வந்தால் ஒன்றிய வஞ்சித்தலை, மாமுன் நேர் வந்தால் நேரொன்றாசிரிய தலை. விலமுன் நேர் வந்தால் வந்து வெண்சீர் வெண்டலை. திருக்குறளில் லத்தீன் மொழியில் மொழி பெயர்த்தவர் வந்து வீரமாமுனிவர். சந்திப்பிழை நீக்கிய தொடரை தேர்க. ஊட்டச்சத்து குறைவால் கருக்கொண்ட தாய் குறைபேற்றுக்கு ஆளாகலாம். ஒரு சொல் மற்றொரு சொல்லாக பொருள் பட வரும் அளபடை வந்து சொல்லிசை அளபடை. கரிசலாம் கண்ணிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களில் எது சரியானதல்ல? நாணப்பச்சிலை. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் இத்தொடர் யாரை குறிக்கிறது? ஆன்சர் வந்து திருஞான சம்பந்தர். கீழ்கண்ட கூற்றை கவனி. கூற்றையே பார்க்கலாம். ராஜகோபாலன் தன் பெயரை சுப்பரத்தின தாசன் என மாற்றிக்கொண்டார். அதுக்கப்புறம் காரணம் வந்து பாரதியார் மீது கொண்ட பற்று தான் வந்து காரணம் சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று ஏ வந்து சரி, ஆனால் காரணம் ஆர் வந்து தவறு. ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை பற்றி முழு விளக்கத்தையும் தருவது வந்து விளக்கப்படம். வேற்றுநிலை மெய் மயக்கத்தை தேர்க. ஆன்சர் வந்து மோர்க்குழம்பு. பிறமொழி சொற்களை நீக்கிய தொடர் வந்து தலைமை தோழன் பொருட்குறிப்பு பட்டியலை இழுப்பறையில் வைத்தான். பொறுத்துக பார்க்கலாம். புன்கண் அப்படிங்கிறது துன்பம், துகிர் அப்படின்னா பாவலம், ஒல்லைனா விரைவு, மதலைனா வந்து துணை. தம் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என எழுத வேண்டும் என்று கூறியவர் வந்து ஜியு போப். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல் படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன், இது யாருடைய கூற்று? ஆன்சர் வந்து அம்பேத்கர். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் அதில் ஒருவுமோனை இயைபு சொற்களை தேர்க. அன்பு ஈனும் அது ஈனும். பொருள் இடத்திற்கு ஆகி வருவது தானியாகு பெயர். இரவாத புகழுடைய பொது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என பாடியவர் வந்து பாரதியார். கொப்பத்து போரில் 1000 யானைகளை வென்ற சோழன் வந்து ராஜேந்திரன். பகையரசனால் முற்றுகையிடப்பட்ட தம் மதிலை காத்தல் வந்து நொச்சித்திணை. தமிழ் ஆட்சி மொழியாக உள்ள நாடுகளில் தவறானது பார்த்திங்கன்னா இந்தியா. தென்னிந்தியாவினுடைய ஏத்தன்ஸ் வந்து மதுரை. சரியான இணையை தேர்க. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி. திங்களை பாம்பு கொண்டற்று திருக்குறள். வளவன் ஏவா வானூர்தி புறநானூறு. அனைத்தும் சரி. ஏமாற்றம் என்னும் பொருளுக்குரிய உவமையை தேர்க. இலவு காத்த கிளி போல. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எழுத்து கசடதபர மணிக்கொடி வானம்பாடி. புதுநெறி கண்ட புலவர் என அழைக்கப்பட்டவர் ராமலிங்க அடிகள். அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ எவகை வினா? ஆன்சர் வந்து ஐய வினா. தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி வந்து சதுரகராதி. பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் எவ்வாறு பெயர் பெற்றது? ஆன்சர் வந்து பட்டினம். இலக்கண குறிப்பு தருக. அரசு உயிர் தொடர் குற்றியலுகரம். அகநானூறு பாடல்களில் 2, 8 என வருவன எந்த திணையை பற்றிய பாடல்? ஆன்சர் வந்து குறிஞ்சி. பொறுத்துக பார்க்கலாம். தமிழ்நாட்டினுடைய வேர்ட்ஸ்வர்த் வந்து வாணிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் வந்து பாரதிதாசன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் வந்து கல்கி. தமிழ்நாட்டினுடைய ஹட்லி சேஸ் வந்து பார்த்திங்கன்னா சுஜாதா.
ஆலந்தூர் மோகனரங்கன் எழுதிய நூல்களில் தவறானது பார்த்தீங்கன்னா தேன்மழை. வல்லின மிகா இடத்தை தேர்க. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. நோய்க்கு முதல் காரணம் பார்த்தீங்கன்னா உப்பு. தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் வந்து திருமந்திரம். மங்கையர்கோன் இத்தொடர் குறிப்பது வந்து திருமங்கையாழ்வார். சரியான இணையை தேர்க. டைஸ் லத்தீன். ஆற்றுணா வேண்டுவது இல்லை வரி ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா இத்தொடர் யாரை குறிக்கிறது? ஆன்சர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.